இன்று பிறந்துள்ள சித்திரை புத்தாண்டு இந்திய சமூகத்திற்கு மென்மேலும் பொருளாதார செழிப்பை கொண்டு வரும் என தொழில் முனைவோர் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ Ramanan ராமகிருஷ்ணன் நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றார். நாட்டின் வளர்ச்சியுடன் இணைந்து இந்திய சமூகம் முன்னேற்றம் அடைய பொருளாதார வளம் ஒரு முக்கிய அம்சமாகும் என்றார் அவர். இந்திய சமூகம் பொருளாதார ரீதியாக, குறிப்பாக வர்த்தகர்கள் மற்றும் சிறு நடுத்தர தொழில் முனைவோர்கள் தங்களை மேம்படுத்தி வலுப்படுத்த வேண்டும் என இந்திய சமூக விவகாரங்களை மேற்பார்வையிடும் பொறுப்பில் இருப்பவருமான Ramanan கூறினார். தோட்டத்துறை, வணிகம் மற்றும் பொதுத்துறைகள் உட்பட நாட்டின் வளர்ச்சியில் இந்திய சமூகத்தின் பங்கு மற்றும் ஈடுபாட்டை மறுக்க முடியாது. நாட்டின் வளர்ச்சிக்கு ஏற்ப இந்திய சமூகமும் தொடர்ந்து முன்னேற வேண்டும். குறிப்பாக பொருளாதாரத்துறையில் வளர வேண்டும். அந்த வகையில் இந்திய தொழில் முனைவர்களின் மேம்பாட்டுக்காக தெக்குன் நேஷனல் கீழ் ஸ்பூமி மற்றும் ஸ்பூமி கோஸ் பிக் ஆகிய திட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இது தவிர SME வங்கியின் கீழ் வணிக நிதி திட்டம், பேங்க் ராக்கியாட்டின் கீழ் பிரீஃப் ஐ கடனுதவி திட்டம், SME காப் நிறுவனத்தின் கீழ் ஐபெப் இந்திய வணிக முடுக்கி திட்டம், அமானா இக்தியார் மலேசியாவின் கீழ் பெண் தொழில் முனைவோருக்கான பெண் திட்டம் என பல்வேறு முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. எனவே வணிக மேம்பாட்டுக்காக மடானி அரசாங்கத்தால் வழங்கப்படும் அனைத்து வாய்ப்புகளையும் இந்திய சமூகம் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இந்நிலையில் சித்திரை புத்தாண்டோடு விஷு புத்தாண்டை கொண்டாடும் மலையாளிகளுக்கும் வைசாக்கி புத்தாண்டை கொண்டாடும் சீக்கியர்களுக்கும் டத்தோஸ்ரீ Ramanan நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
கெடா மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் Kedah International Indian Expo and Viral Food Festival 9லிருந்து 13 April வரை வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கெடாவில். இதுவரை இல்லாத பிரம்மாண்ட ஷாப்பிங் திருவிழா மற்றும் 200க்கும் அதிகமான varieties of food, panipuri, kunafa, Punjabi sweets என ரகம் ரகமாய் உணவுகள், wedding collection, saree collection, kids wear, accessories என திரும்பிய பக்கமெல்லாம் 100க்கும் அதிகமான சேல்ஸ் பூத்துகள் 80% டிஸ்கவுண்ட்ஸோடு வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கெடாவில்.
தொழில்முறை நெறிமுறைகளுக்கு எதிராக வெளியிட்ட கருத்துக்களுக்காக நாட்டின் தலைமை நீதிபதி துன் தெங்கு மைமுன் துவான்மாட் மீது அரசாங்கம் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அம்னோவைச் சேர்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது நஸ்ரி அசீஸ் அவ்வாறு வலியுறுத்தியுள்ளார். துன் தெங்கு மைமுனின் சில கருத்துகள் உலகளவில் மலேசியர்களுக்கு மட்டும் அவமானத்தை தேடித்தரவில்லை, மாறாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் நற்பெயருக்கும் களங்கம் விளைவித்துள்ளதாக நஸ்ரி குற்றம் சாட்டினார். பிரதமர் நாட்டின் நீதி பரிபாலனத்துறையில் குறுக்கிடுவது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கருத்துக்களை வெளியிடுவது நாட்டின் தலைமை நீதிபதிக்கு அழகல்ல என நஸ்ரி சொன்னார். தொழில் ரீதியாக மைமுனுடன் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நாட்டின் உச்ச நீதிபதியை தேர்வு செய்வதில் பிரதமர் தலையிடக்கூடாது என அவர் பேசியது சரியல்ல. இது நடந்திருக்கவே கூடாது என சட்டத்துறை மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான முன்னாள் அமைச்சருமான நஸ்ரி கூறினார்.
அதுவும் வெளிநாட்டில் போய் அவர் அப்படி பேசியிருப்பது உலக மக்கள் கண்ணோட்டத்தில் எதிர்மறையாக போய் சேராதா என நஸ்ரி கேள்வி எழுப்பினார். துன் தெங்கு மைமுனின் கருத்தானது மலேசியா என்னமோ சட்ட விதிகளை பின்பற்றாத கவுபாய் நாட்டை போலல்லவா பிரதிபலிக்கிறது. தலைமை நீதிபதியாக அவர் சிறப்பாக பணியாற்றியுள்ளார். ஆனால் மடானி அரசாங்கத்திற்கு அவப்பெயர் ஏற்படும் வகையிலான கருத்தை அவர் வெளியிட்டிருக்க கூடாது. எனவே சிறப்பு செயற்குழுவை அமைத்து தெங்கு மைமுனை விசாரிக்க வேண்டுமென அமைச்சரவைக்கு தாம் பரிந்துரைப்பதாக அமெரிக்காவுக்கான மலேசிய முன்னாள் தூதருமான நஸ்ரி அசீஸ் தெரிவித்தார். மல்தா நாட்டில் அண்மையில் நடைபெற்ற 24வது காமன்வெல்த் சட்ட மாநாட்டில் தெங்கு மைமுன் பேசியிருந்ததை தான் நஸ்ரி சுட்டிக்காட்டினார். முன்னதாக நாட்டின் தலைமை நீதிபதி நியமனம் உள்ளிட்ட சட்ட விவகாரங்களை மேம்படுத்தும் பரிந்துரைகளையும் ஆலோசனைகளையும் கேட்க அரசாங்கம் தயாராக இருப்பதாக மடானி அரசாங்க பேச்சாளர் டத்து ஃபாமி பாட்சில் கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. பேராக் தம்புன் PKR தொகுதி தலைவர் தேர்தல் வேட்பாளர் ஒருவர் கைத்துப்பாக்கியை ஒத்திருக்கும் ஒரு பொருளை காட்டி மிரட்டிய சம்பவம் தொடர்பில் 8 சாட்சிகளின் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. வைரலான அச்சம்பவத்தை நேரில் பார்த்த மற்றவர்களை அடையாளம் கண்டு வருவதாக பேராக் போலீஸ் தலைவர் டத்தோ நோர் இஷாம் நோர்டின் கூறினார். தாமான் இண்டாவில் நடைபெற்ற நோன்பு பெருநாள் விருந்து உபசரிப்பில் ஒரு சிறிய சலசலப்பு ஏற்பட்டது. அப்போது சம்பந்தப்பட்ட அரசியல்வாதி கைத்துப்பாக்கியை காட்டி தன்னை அங்கிருந்து கிளம்பச் சொல்லி மிரட்டியதாக புகார்தாரர் கூறியுள்ளார். அதிருப்தி அடைந்த புகார்தாரர் உதவிக்கு போலீசை மண்டபத்திற்கு அழைத்ததாகவும் நூர் இஷாம் சொன்னார். இந்நிலையில் தகவல் தெரிந்த பொதுமக்கள் விசாரணைக்கு உதவ முன்வருமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். இதனிடையே தனது போட்டியாளர் மற்றும் அவரின் ஆதரவாளர்களை கைத்துப்பாக்கி காட்டி மிரட்டியதாக கூறப்படுவதை உலுக்கிந்தா சட்டமன்ற உறுப்பினர் முகமது அராஃபாட் வரிசை முகமது மறுத்துள்ளார். அது ஓர் அரசியல் ஆதாயத்துக்கான அவதூறு என்றும் தமது தரப்பில் போலீசில் புகார் செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறிக்கொண்டார்.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.
அமெரிக்க வர்த்தக கொள்கைகள் உலகச் சந்தையில் மாற்றங்களை தூண்டுவதால் தங்கத்தின் நடப்பு விலையான கிராமுக்கு 500 ரிங்கிட் மேலும் 15 விழுக்காடு உயரக்கூடும். மலேசிய தங்கச் சங்கம் அவ்வாறு எச்சரித்துள்ளது. உலக நாடுகளுக்கு பரஸ்பர வரி என்ற பெயரில் அமெரிக்கா கூடுதல் வரி விதித்த கையோடு தங்க விலையில் ஏற்ற இறக்கம் தொடங்கியதாக அச்சங்கத்தின் துணைத் தலைவர் அப்துல் ரசூல் அப்துல் ரசாக் கூறினார். ஏப்ரல் 1ஆம் தேதி ஒரு கிராமுக்கு 445 ரிங்கிட்டில் தொடங்கி சிறிது நேரம் 430 ஆக குறைந்து பின்னர் 459 ரிங்கிட்டாக உயர்ந்ததை அவர் சுட்டிக்காட்டினார்.
கூடுதல் வரி அமலுக்கு வந்த முதல் வாரத்தில் தங்கக்கட்டிகளின் விற்பனை 5 விழுக்காடு அதிகரித்தது. ஆனால் உண்மையை சொல்வதென்றால் அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து தங்கத்தின் விலை உயரத் தொடங்கிவிட்டது. தங்கத்தின் விலை படிப்படியாக உயர வேண்டுமே தவிர இப்படி ஒரேடியாக எகிரக்கூடாது, அது ஆபத்தானது என்றார் அவர். அமெரிக்க டாலர் மதிப்பு பலவீனமடைதல் மற்றும் அதிகரித்து வரும் அமெரிக்க சீன வர்த்தக பதற்றங்கள் காரணமாக தங்கத்தின் விலை அவுன்ஸ் ஒன்றுக்கு 14,400 ரிங்கிட்டை தாண்டியதாக வெள்ளிக்கிழமையன்று ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டது. ஏப்ரல் 12ஆம் தேதி நிலவரப்படி மலேசியாவில் தங்கத்தின் விலை கிராமுக்கு 500 ரிங்கிட் என நிர்ணயிக்கப்பட்டது. இந்நிலையில் அமெரிக்க நலன்களை முன்னுரிமைப்படுத்தும் கொள்கைகளை ஆசிய பொருளாதாரங்கள் எதிர்க்க வேண்டும் என அப்துல் ரசூல் வலியுறுத்தினார். பல நாடுகளைப் போலவே நாமும் அமெரிக்க டாலரை சார்ந்துள்ளோம். ஆனால் அவர்கள் நம்மை பாதிக்கும் மற்றும் வளர்ச்சிக்கு உதவாத இந்த கொள்கைகளை திணிக்கின்றனர். அவற்றை நாம் தொடர்ந்து பின்பற்ற முடியாது என்றார் அவர். வர்த்தக போர் ஏற்படும் போது அமெரிக்க டாலர் குறையும், தங்கத்தின் விலை உயரும் என்பது உங்களுக்கு தெரியும் என ரசூல் கூறினார்.
கடல் கடந்து நிலம் கடந்து போனாலும் தமிழ் கடந்து போகாத மலேசிய தமிழர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். நான் தாமல் சரவணன். பக்தி தமிழ் வரலாறு அப்படிங்கிற தலைப்புல நான் உரையாற்ற இருக்கிறேன். 5 நகரங்கள்ல 5 பொழிவுகள். ரொம்ப வேகமா உங்களுடைய பெயர்களை முன்பதிவு செஞ்சு நிகழ்ச்சிக்கு வந்துருங்க. சந்திப்போம்.
மத்திய பேராக், லாருட், மாத்தாங், சிலாமா மாவட்டங்களில் நேற்று மாலை பெய்த அடைமழை மற்றும் வீசிய புயல் காற்றில் 50க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்ததோடு மரங்களும் வேரோடு சாய்ந்தன. மாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரை புயல் வீசியதில் மத்திய பேராக் மாவட்டத்தில் 6 கிராமங்கள் பாதிக்கப்பட்டதாக பேராக் பேரிடர் மேலாண்மை செயலகம் அறிக்கை ஒன்றில் கூறியது. லாருட், மாத்தாங், ஸ்லாமா மாவட்டங்களில் 7 குடியிருப்பு பகுதிகள் சேதமடைந்தன. பேராக் துங்காவில் பாதிக்கப்பட்ட கிராமங்களில் Kampung Gajah, Kampung Pasir Salak, Kampung Pulau Besar, Kampung Seberang Perak உள்ளிட்டவை அடங்கும். அங்கு குடியிருப்பாளர்களுக்கு உதவவும் சாய்ந்த மரங்களை வெட்டி அப்புறப்படுத்தவும் APM எனப்படும் பொது தற்காப்பு படையைச் சேர்ந்த 25 பேர் களமிறக்கப்பட்டனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்காக மத்திய பேராக்கின் தெலுக்கின்தானில் உள்ள சுங்காய் ஜிஜாவி தேசிய பள்ளியில் ஒரு தற்காலிக நிவாரண மையம் திறக்கப்பட்டது. அதே சமயம் லாருட், மாத்தாங், சிலாமா மாவட்டங்களில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக தாமான் காயா பல்நோக்கு மண்டபத்தில் ஒரு தற்காலிக நிவாரண மையம் திறக்கப்பட்டது. எனினும் அச்சம்பவத்தில் எவரும் காயமடையவில்லை. மொத்த சேத விவரங்கள் மதிப்பிடப்பட்டு வருவதாக அச்செயலகம் மேலும் கூறியது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
பரஸ்பர வரி என்ற பெயரில் உலக நாடுகளுக்கு விதித்துள்ள கூடுதல் வரியை அமெரிக்கா மீட்டுக்கொள்ள வேண்டுமென சீனா வலியுறுத்தியுள்ளது. தவற்றை சரி செய்ய இதுவே சரியான வழி. கூடுதல் வரியை அகற்றிவிட்டு பரஸ்பர மரியாதையின் சரியான பாதைக்கு திரும்புங்கள் என சீன வாணிப அமைச்சின் பேச்சாளர் கூறினார். விவேக கைபேசிகள் உள்ளிட்ட பயனர்களின் மின்னியல் சாதனங்களுக்கும் முக்கிய கணினி சில்லுகளுக்கும் பரஸ்பர வரியிலிருந்து விலக்களிப்பதாக அமெரிக்கா அறிவித்த மறுநாளன்று சீனா அவ்வாறு கூறியுள்ளது. இந்த வரி விலக்கானது மிக மிக சிறிய நடவடிக்கையே. அதன் தாக்கத்தை தாங்கள் மதிப்பீடு செய்து வருவதாக பெய்ஜிங் கூறியது. அந்த வரி விலக்கானது என்விடியா, டெல், ஆப்பிள் போன்ற அமெரிக்க தொழில்நுட்ப பெருநிறுவனங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. கடந்த 2 வாரங்களாக அமெரிக்காவும் சீனாவும் மாறி மாறி வரி விதித்து பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றன. சீன பொருட்களுக்கு அமெரிக்கா 145 விழுக்காடு வரியும் அமெரிக்க பொருட்களுக்கு சீனா 125 விழுக்காடு வரியும் அறிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.